ரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கணுமே, கரங்கள்.
நம்ம பிடிச்ச பதினஞ்சு மீனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான மீன் மட்டும் எடுத்துகிட்டு சின்ன மீன்லாம் இந்த ஏரியில் ரிலீஸ் பண்ண போகிறோம். எத்தனை மீன் உயிரோடு இருக்குன்னு தெரியல, தண்ணியில் தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு மீன் மலாந்து கிடக்குது. ஸோ இது ரெண்டு ரெண்டாக நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். வாங்க, ஒன்று ஒன்றா தான் ப்ரோ பண்ண முடியும்.
சரி, ஒன்று ஒன்றா பண்ணுங்க.
ஒன்
இரு இரு, கொஞ்சம் ஏறாத. நீ எடுத்து எடுத்து வைங்க, மூச்சு வாங்குது, அது போயிடும். Two three four five six.
அதான் வெயிட் நம்பர் இருக்குது.
போடு போடு போடு. அடுத்தது
கண்ணு ரெண்டாக இருக்குது.
செவன். இது கொஞ்சம் பெரிய மீன் இருக்குது.
அவ்வளோதான் ப்ரோ, மீதி மட்டை ப்ரோ. உயிரோடு இருக்க மாதிரி இருக்குது
எய் இல்லை இல்லை, எத்திரு எத்திரு எத்திரு, செத்துச்சு அது.
மட்டை.
எத்திரு ப்ரோ, எத்திரு ப்ரோ, செத்துச்சு, எத்திரு எத்திரு ப்ரோ.
இரு, உயிர் வருதான்னு பார்ப்போம்டா.
இல்லை இல்லை, வராது, எடுத்துரு, செத்துச்சு, அவ்வளோதான்.
ஏய், சில நேரம் உயிர் வரும்டா.
நீங்கள் மொத்தம் ஏழு மீன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்ச் அண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். எல்லாம் அங்கங்கே கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு நிற்கிதுங்க.
எங்கே போனா மீதியெல்லாம்
அதை ஒன்று ஒருத்தன் அங்கே இருக்கான். இப்போ வரான் பாரு, பின்னாடியே வரான் பாரு,
ஆளை பார்த்து ஓடுகிறாரு.
பின்னாடியே வரான் பாரு.
கையில் மாட்டுமா?
மாட்டோம் மாட்டோம் மாட்டோம்.
கையில் மாட்டாது.
போடுங்க போடுங்க, போ.